Ayyanar Thunai சீரியலோட அடுத்த வாரத்திற்கான ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் இப்ப சேரனுக்கு உண்மை தெரிஞ்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீட்டை விட்டு உங்களெல்லாம் விட்டுட்டு போக முடியாது. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்த நிப்பாட்டிடுங்க அப்படின்னு சொன்னதுனால, மறுபடியும் சேரனோட கல்யாணம் நின்னு போகுது. இப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cheran கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா, இந்த வீட்டுல வந்து வாழக்கூடிய பொண்ணு தான் தேவைப்படுது. ஸோ இப்ப Pandian தன்னோட மெக்கானிக் ஷாப்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது, Pandian பின்னாடியே ஒரு பொண்ணு சுத்திக்கிட்டு இருக்கும்ல, வழக்கம் போல அந்த பொண்ணு வந்து Pandian கிட்ட பேசுது. அப்ப Pandian இருந்துகிட்டு, "நீ எங்க வீட்ல வந்து வாழணும் அப்படின்னா ஓகேவா?" அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்ல. "இப்பவே சொல்லு, நான் இப்பவே உன் கூடயே வந்துடுறேன்" அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் சொல்லுது. "அப்படின்னா நீ வந்து என் அண்ணன கல்யாணம் பண்ணிக்கிறியா?" அப்படின்னு ஒரு குண்ட தூக்கி போடுறாப்ல. ஸோ தன்ன காதலிக்கிற ஒரு பொண்ண போய் தன்னோட அண்ணன கல்யாணம் பண்ணிக்க சொல்றாப்ல அப்படின்னா, எப்படி போய்க்கிட்டு இருக்கு அப்படின்னு பாரு. கண்டிப்பா அந்த பொண்ணு அதுக்கு ஓகே சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்கமிங்ல என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.